ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், 5 இயர்ஸ் ஆஃப் ஜேர்னி வந்து கம்ப்ளீட் ஆக போகுது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நமக்கு. யாரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஆஷிகா படுகோன். இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு சீரியல் ட்ரினாயணி அப்படின்ற சீரியல், நம்ம மாரி சீரியலோடைய ஒரிஜினல் வெர்ஷன். அதில் ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா 2020 மார்ச்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போன ஒரு சீரியல், எப்பவுமே டாப் பிளேசஸ்ல இருக்க டிஆர்பியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க ஒரு சீரியலும் கூட ஜீ தெலுங்குல. அந்த சீரியல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் அவங்க வந்து பேரலா மற்றும் ஒரு சீரியலாக தமிழில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கமிட் ஆனாங்க. ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, ஆல்ரெடி அவங்க வந்து சன் டிவியில் தமிழ் செல்வி சீரியல்லையுமே கொஞ்ச நாள் ஆக்ட் பண்ணி அப்புறம் அந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்க. ஸோ த்ரூ the serial இவ்வளோ நாளாக மாரி சீரியலில் ஹீரோயினாக இவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. மாரி சீரியல்ல இருந்து குவிட் ஆகுறாங்க அப்படின்ற விஷயம் நேற்றுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். Because அவங்க வந்து சில மூவிஸில் கமிட் ஆகியிருக்கிற காரணத்தினால இந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துச்சு. பட் இன்னும் அஃபிஷியலாக ரிப்ளேஸ்மெண்ட் நடக்கல, சூன் வந்து ரிப்ளேஸ்மெண்ட் நடக்க இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்களே, அதில் ஒரு சீரியலை ரிப்ளேஸ் பண்ணுறாங்க. இன்னொரு சீரியலான ட்ரினாயணி கிட்டத்தட்ட இந்த வருஷம் நெக்ஸ்ட் இயர் ஜான்வரி ஆர் பிப்ரவரி வந்துச்சுன்னா அந்த சீரியலில் ஆக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி 5 இயர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அந்த சீரியலும் கூடிய சீக்கிரம் எண்ட் ஆக இருக்காம். வித்தின் ஃபியூ வீக்ஸில் 2020ல் ஸ்டார்ட் ஆகி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க ஒன் ஆஃப் the top சீரியலான ட்ரினாயணி எண்டாக இருக்கு. அதுலேயுமே ஆஷிகா படுகோன் தான் ஹீரோயினாக இருந்தாங்க. ஸோ பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ஸ்மே அவங்களது ஓவர் ஆகுது, அதாவது அவங்களுடைய போர்ஷன் முடியுது. ஸோ அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் ஆகுறாங்க. Because ஒவ்வொரு ஸ்டார்ஸ்க்குமே வந்து சின்ன திரை நடிகர்களுக்கு வெள்ளித்திரை போகணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஸோ அவங்களுடைய ஆசையும் கூடிய சீக்கிரம் நிறைவேற போகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வெள்ளித்திரையிலும் அவங்க வந்து ஷைன் ஆகணும், அவங்க பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாகவும் விஷஸ் வந்துட்டு தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.